அப்பா, எல்லாரும் வெளியவே நிக்கிறீங்க, ஸ்கூலுக்குள்ள போகாம. இங்க என்ன டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கு? ஆமா, டைம் ஆச்சு, ஸ்கூல் பெல் வேற ரிங் ஆக போகுது. ஆனா இங்க ஜாலியா நின்னு அரட்டை அடிக்கிறீங்க எல்லாரும். அரட்டெல்லாம் ஒண்ணும் அடிக்கல, இங்க வந்தோமா அப்படியே நின்னு பேச ஆரம்பிச்சிட்டோம். யார் யார் என்ன செய்ய போறோம்னு பேசிட்டே இருந்தோம். அதுல நேரம் போனதே தெரியல. சரி வாங்க, எல்லாரும் உள்ள போய் பேசலாம். அதை தானே பண்ண போறோம் உள்ள போயும். ஓ சரிதான். எங்க அம்மா சூப்பர் ரெசிபி பிளான் பண்ணிருக்காங்க. மிஸ் வராங்க, எல்லாரும் அமைதியா இருங்க.
என்ன ஸ்டூடெண்ட்ஸ், இங்க ஒரே சத்தமா இருக்கு?
மிஸ், நீங்க நம்ம ஸ்கூல்ல Food festival சொன்னீங்களா, அதை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம்.
இத பத்தி என்ன பேசிட்டு இருக்கீங்க எனக்கு தெரியாம?
மேம், நான் ஐஸ்கிரீம் கடை போடுறதா இல்ல பீஸா கடை போடலாமான்னு யோசிச்சிட்டு இருக்கேன். பீஸாவா? நான் தான் பீஸா கடை போட போறேன். இல்ல, நான் தான் பீஸா செய்வேன். என்னடா எல்லாரும் எனக்கே போட்டியா வரீங்க? நான் தானே மேம் கிட்ட முதல்ல சொன்னேன், அப்ப நான் தான் செய்வேன் எல்லாத்தையும். முதல்ல சொன்னா நீ தான் செய்யணுமா? அதெல்லாம் முடியாது மேம். நான் தான் எவ்வளவு ஜாலியா உங்களுக்கு சுட சுட செஞ்சு தருவேன் தெரியுமா? டாப்பிங்ஸ் எல்லாம் போட்டு சும்மா சூப்பரா செய்வேன் பீஸா. என் கடைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆஃபர் கூட தருவேன். Buy one get one free, அப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எல்லாம் ஃப்ரீ.
என்னடா ஆஃபர்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன்? பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீனா உன் கடையில தான் கூட்டம் அது அலமோதும் போல இருக்கே.
இங்க நான் தான் பீஸா கடை போடுவேன், ஐஸ்கிரீம் ஷாப்லாம் வைப்பேன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்க என்னன்னா அவன் கிட்ட போயிட்டு உன் கடையில தான் கூட்டம் வரும்னு சொல்றீங்க. அப்ப அவனுக்கு தான் பர்மிஷன் தருவீங்களா? மேம், நானும் தான் கேட்டுட்டு இருக்கேன். மேம், எனக்கும் ஐஸ்கிரீம் ஷாப் வைக்கணும்னு தான் ஆசை மேம். ப்ளீஸ் மேம், எனக்கு ஐஸ்கிரீம்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். நான் நேச்சுரலா ஃப்ரூட்ஸ் வச்சு ஐஸ்கிரீம் செஞ்சு தருவேன். அது ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். சுகர் ஆட் பண்ணாம செய்யலாம்னு சொன்னாங்க எங்க அம்மா. அந்த ப்ராசஸ்ல தான் பண்ண போறேன். ப்ளீஸ் எனக்கு பெர்மிஷன் கொடுங்க. மேம், நான் பாப்கார்ன் ஷாப் போட போறேன்.
சரி சரி, ஒரு ஒருத்தரா சொல்லுங்க கேப்போம். சூப்பர்டா. ஆனா பாப்கார்ன் செய்யறதுக்கு பாப்கார்ன் மிஷின் எல்லாம் வேணுமே, அதெல்லாம் என்ன பண்ணுவ?
இங்க தெரிஞ்ச அண்ணா ஒருத்தவங்க வச்சிருக்காங்க மேம், அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்துடுவேன்.
அதெல்லாம் பெரியவங்க தானேப்பா ஹேண்டில் பண்ணும். அவங்க துணை இல்லாம நீ பண்ண முடியாது. ஏன்னா சின்ன பசங்க இல்லையா, கை சுட்டிருக்க கூடாது, கட் பண்ற விஷயத்துலலாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்க கூட யாராவது பெரியவங்களும் கண்டிப்பா வரணும்னு மேனேஜ்மெண்ட் சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பிரின்சிபல் மேம் உத்தரவுப்படி நீங்க எல்லாரும் உங்க எல்டர்ஸ் கூட இருக்கணும். அப்பதான் உங்களுக்கு பெர்மிஷன் கிடைக்கும். இது முக்கியமான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். இந்த கிளாஸ்ல இருந்து இப்படி கிளாஸ் சத்தம் வந்துகிட்டே இருக்கு?
அது KG children ma'am.
Okay okay, அவங்க விளையாடுறாங்க போல இருக்கு.
மேம், நான் சாலட் ஷாப் ஓபன் பண்ண போறேன்.
சூப்பர் சஷ்டி, இது நிஜமாவே healthy and tasty also.
Thank you ma'am. Ma'am, நான் ஹோம்மேட் கேக்ஸ், ப்ரௌனிஸ் கொண்டு வர போறேன்.
Nice idea.
ராகி கோதுமை மாவுல பண்ண ப்ரௌனிஸ் மேம், ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். ஒயிட் சுகர் இல்லாம நாட்டு சக்கரை போட்டு பண்ண போறோம்.
That was awesome. Okay children, நீங்க என்னென்ன டீம்ல பார்ட்டிசிபேட் பண்ண போறீங்கன்றத லிஸ்ட் போடுங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம குரூப்ஸாக கூட பிரிச்சுக்கலாம். ஓகே சில்ட்ரன், இப்போ நீங்க எல்லாரும் உங்க கிளாஸ்க்கு போங்க. நான் ஒரு நோட் அனுப்புவேன். அதில் நீங்க என்னென்ன டிஷ் பண்ண போறீங்க, என்னென்ன ஸ்டால் போட போறீங்கன்னு டீட்டெயிலாக எனக்கு மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. நான் ஸ்கூல் பிரின்சிபல் மேம் கிட்ட, கரஸ்பாண்டன்ட் சார் கிட்ட பர்மிஷன் வாங்கி உங்களுக்கு பர்மிஷன் தரேன்.
Okay ma'am, sure ma'am.
Okay, see all in the class room. சீக்கிரமா கிளாஸ்க்கு போங்க, கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது.
நான் என்ன ஸ்டால் போட போறேன் நீங்க கேட்கவே இல்ல.
கேட்குறேம்மா. ஆனால் இப்போ கிளாஸ்க்கு டைம் ஆயிடுச்சு இல்லையா, அதனால கிளாஸ்க்கு போங்க. அங்கே வந்து ஒவ்வொருத்தர் தான் நான் டீட்டெயில்டாக கேட்பேன், சரிங்களா? அனுப்புகிற நோட்டில் மென்ஷன் பண்ணுறீங்க இல்லையா, அதையும் நான் பார்ப்பேன். பார்த்துட்டு தான் உங்களுக்கு பர்மிஷன் கொடுப்பேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி நோ ஜங்க் ஃபுட்ஸ், ஓகே? இந்த பீஸா, பர்கர் இதெல்லாம் கொஞ்சம் கன்சிடர் பண்ணால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா நம்ம மோனா சோனா சொன்ன மாதிரி அதை ஹெல்த்தியாக மாற்றுனீங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். வீட் பீஸா, அப்புறம் இந்த நாட்டு சக்கரை எல்லாம் யூஸ் பண்ணுறாங்களா, அதெல்லாம் ஹெல்த்தி ஆல்டர்னேட்டிவ். அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணீங்கன்னா வேணால் கன்சிடர் பண்ணலாம். Okay children?
எங்களுக்காக கொஞ்சம் பேசி பாருங்க மேம். பீஸாலாம் மைதால பண்ணாதான் டேஸ்டியா இருக்கும். வீட்டில் பண்ணால் ஹார்டாக இருக்கும் மேம். கோதுமை மாவில் பண்ணால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது மேம். அண்ட் நாட்டு சக்கரை கூட ஓகே ப்ரௌனிக்கு. ஆனால் பீஸா பர்கர் இல்லாமல் எப்படி மேம் ஃபுட் ஸ்டாலு? எல்லா பசங்களுக்கும் பிடிக்கும் மேம், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ப்ளீஸ்.
ஓகே, நான் இதை பற்றி பேசிட்டு உங்களுக்கு பர்மிஷன் தரேன், சரியா? உங்களுடைய இன்ஃபர்மேஷன் தருவீங்க இல்லையா, அந்த ஸ்டால் எல்லாம் ஓகே அப்படின்னா உங்களுடைய ஸ்டால் நம்பரும், அதுக்கப்புறம் உங்களுக்கு பெர்மிஷன் கொடுப்பாங்க இல்லையா, அந்த ஸ்டாலுக்கு என்னென்னலாம் நீங்கள் கொண்டு வரணுன்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு மெயில் மெசேஜில் வாட்ஸ்அப் பண்ணிவிடுவோம் உங்கள் பேரண்ட்ஸ் மொபைலுக்கு. நீங்கள் அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணிடணும், சரிங்களா? முக்கியமாக உங்கள் பேரண்ட்ஸ் வரணும் உங்கள் கூட. தனியாக நீங்கள் செய்யக்கூடாது. ஃபுட் ஸ்டாலில் வந்து இங்கே குக் பண்ணுற வேலையில் உங்கள் எல்டர் சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கணும் சில்ட்ரன்.